சார் ஓகே சார், ஃப்ரீயா சார்?
சொல்லுங்க சார்.
ஆ ஒன்றும் இல்லை சார், ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் நிறையா கொடுத்தீங்க சார். எனக்கு இப்போ இப்போ ஒரு மார்னிங் போல ஒரு இஷ்யூ நடந்துச்சு, அதான் சார் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு கால் பண்ணேன் சார்.
சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை சார், நம்ம ஜா இன்ஸ்டியூஷனை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த ஃப்ரீ கிளாஸஸ், நம்ம ஃப்ரீ கிளாஸஸ் மாதிரி ரெண்டு மூணு ஃப்ரீ கிளாஸ் அட்டன் பண்ணேன் சார்.
சரி.
அதில் ஒரு ஹிந்தி நார்த் ஸ்டேட் சார், எந்த ஸ்டேட்டுன்னு தெரியல. அவர் வந்து அவர் இதில் அப்ளை பண்ணியிருந்தேன் free class, one day free class.
சரி.
Hello sir.
சரி.
ஆ ஃப்ரீ கிளாஸ் அட்டன் பண்ணும்போது என்ன பண்ணுறேன்னா, யூஸ்வலாக வந்து நான் டாக்டர்ன்றதை எழுத மாட்டேன் சார். அதில் ஏதோ ஒரு ஞாபகத்தில் ப்ரொஃபஷன் கேட்கும்போது டாக்டர்னு எழுதிட்டேன் சார்.
சரி.
இன்னைக்கு மார்னிங் அவங்க கால் பண்ணி இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் வச்சிருக்கீங்களா என்ன ஏதுன்னு சொல்லி அவங்க கால் பண்ணி விஜய் சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன் இல்லை, நான் எதுவும் ரெடி பண்ணலன்னொன்னே உங்களுக்கு ஒரு ஆஃபர் தரோம், நீங்கள் லைசன்ஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க, எங்கள் ப்ராடக்ட்டை நாங்களே பை பையரை பிடிச்சி உங்கள் இதில் ஏற்றி விட்டுறோம், நீங்கள் எங்களுக்கு இந்த மாதிரி நான் டாக்டரு நானே எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், நீங்களும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ மட்டும் எங்களுக்கு எடுத்து கொடுத்தா போதும், உங்களுக்கு ஓகேவான்ற மாதிரி கேட்குறாரு.
ஒரு டெஸ்டிமோனியல் எக்ஸ்போர்ட் நீங்க பண்றீங்க.
ஆ ஆமாம் சார், அதான் கேட்டேன். அதே ஸ்பெசிஃபிக்காக என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னோடனே, இல்லை இப்போ வந்துட்டு மோஸ்ட்டாக வந்து இந்த டாக்டர்ஸே வராங்க அப்படின்னா நம்மளும் போகலான்ற மாதிரி ஒரு பிம்பம் இங்கே எல்லாத்துக்கும் கிரியேட் ஆகிட்டு இருக்கு.
ஆ.
அதனால நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ மட்டும் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தா போதும், நாங்களே பையர் பிடிச்சி தந்துடுறோம், நாங்களே எங்கள் ப்ராடக்ட்டை உங்கள் பேரில் இம்போர்ட் பண்ணிக்கோங்க, அந்த பையரை கூட நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு டெஸ்டிமோனியல் மட்டும் எடுத்து கொடுங்கன்றாங்க.
எப்படி இருக்கானுங்க பாருங்களேன்.
அதான் சார். அதான் நான் சொன்னேன், இல்லை நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
நாங்க முன்னாடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவேன் நான் அவேர்னஸ்ல. இது ஒரு பயங்கரமா இருக்கு.
ஆ. ஆமாம் சார், அது எப்படி அதுவும் மோஸ்ட்டாக அவரும் சொல்கிறாங்க சார். இப்போ அதுவும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறையா குவேரிஸ் அவங்களுக்கு வருதான் சார்.
ம்.
ஸோ அப் அப்போ வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்களும் தமிழ்நாடுலேருந்து தான் இந்த மாதிரி இது பண்ணுறீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் நிறையா கிளைண்ட்ஸ் இல்லைன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்களுக்கு நிறையா கிடைக்கும், உங்களுக்கும் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும், எங்களுக்கும் பிஸ்னஸ் நடக்கும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க சார்.
எவ்வளவு கேவலமான செயல் செய்யறாங்க பாத்தீங்களா, மக்களை ஏமாத்துறதுக்கு.
ஆமாம் சார், காலைல பார்த்தோன்னே எனக்கு இதாயிருச்சு. நான் இல்லை அந்த மாதிரிலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு இதை பற்றி இனிமேல் என்கிட்ட கால் பண்ணாதீங்க சார். நான் இது தெரியல சார், நல்லா நான் ரெக்கார்ட் போட்டிருப்பேன்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
ம்
இனிமே எந்த காலம் பேச ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க, அது வேற விஷயம்.
ஆமாம் சார்.
நான் இப்ப என்ன பண்றேன், எனக்கு ஒரு சின்ன உதவி மட்டும் பண்ணுங்க நீங்க.
சார் கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இது ஒரு லைவ் அவேர்னஸா இருக்கும்.
அதான் நான் நிறைய பேருக்கு தெரியணும் சார்.
ஏன்னா கால் டேரக்டா பேசுறோம்ல நீங்க நானும். இப்ப இப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க எதுன்னு தெரியல.
ஆமாம் சார்.
டென் மினிட்ஸ் பேசணும்னு சொன்னீங்க, நான் தான் டக்குன்னு ஓகேன்னு சொன்னேன். ஆனா இப்படிப்பட்ட இது வந்து கண்டிப்பா மக்களுக்கு தெரியணும்.
சார் கண்டிப்பாக, அதனால தான் நானும் உங்கள்கிட்ட சொன்னேன். ஏன்னா இந்த மாதிரி கூட திடீர்னு உள்ள வராங்கன்றது எனக்கே ஷாக்கிங்காக இருக்கு sir.
Very good, very good, very good, very good, very good. முடிஞ்சா நீங்க இன்னைக்கு ஒரு பதிவு மட்டும், நம்ம இன்னைக்கு கிளாஸ் உட்காரோம்ல, ஒரு ஏழுல அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்துட்டீங்கன்னா நீங்க ஒரு வீடியோல மட்டும் எனக்கு பேசிருங்க, அதை கூட நம்ம கட் பண்ணி தனியா போட்டுக்கலாம்.
ஆ என் ஆ கண்டிப்பாக சார், அதான் சார் ப்ராப்ளம் இல்லை சார். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக sir, sure.
சரிங்களா? ம். Very good sir, very good sir. But ஆனா இங்க இருங்களேன், நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க.
Ah ah sir.
நம்ம கிளாஸ் Negative competition சொல்றோம் தெரியுமா?
ஆமா சார்.
இதுதான் அந்த நெகட்டிவ் காம்படிஷன். இப்ப நீங்க பேசியிருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களை பார்த்து நிறைய பேரு இதை பண்ணலாம்னு உள்ள வந்திருப்பாங்க.
ஆ. ஆமா சார். கண்டிப்பா சார்.
இப்ப என்ன ஆகும் தெரியுமா, விஷயம் தெரியாது அவங்களுக்கு, கத்துக்க முடியாது.
நானும் இப்ப ஆ.
ஆனா உங்களை போய் டாக்டர் ப்ரொஃபஷன் சொல்ல வந்தாங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க நிறைய.
ஆ கரெக்ட் சார். அதுவும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அவங்களுக்கு.
விஷயம் தெரியாது, ஆனா இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. நீங்க பிசினஸ் எடுக்க முடியாது, ஆனா நீங்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட் அவனுக்கு போகும், இல்ல அப்படின்னா அந்த பர்டிகுலர் தளங்களுக்கு போகும், இல்ல அப்படின்னா மத்த விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு பிளாக் ஆகி நிக்கும். ஏன்னா உங்க விளம்பரம் மேல இருக்கும், விஷயம் தெரிஞ்சவங்க பின்னாடி இருப்பாங்க.
ஆமா சார்.
அப்ப இந்த மாதிரி நெகட்டிவ் காம்படிஷன் எந்த அளவுக்கு கிரியேட் பண்றாங்க பாருங்க.
எனக்கே செம்ம ஷாக்கிங்கா இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா யாரும் இந்த வரைக்கும் கேட்டதே இல்லை சார்.
ம்.
முன்னாடி வந்துட்டு இந்த ஜாயின் பண்றீங்களா, இந்த ஆஃபர் தரோம் அந்த மாதிரி கேட்டிருக்காங்களே தவிர, இந்த மாதிரி எல்லாமே நாங்க பண்றோம், நீங்க அஞ்சு நிமிஷம் டெஸ்டிமோனியல் மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதும், நீங்க வேற எதுவுமே பண்ண வேணாம், நீங்க உங்கள்ட்ட ஐஇசி சர்டிபிகேட் மட்டும் கையில வச்சிருந்தா போதும், நாங்களே பையர் பிடிச்சி தரோம், நாங்களே எங்க ப்ராடக்ட்டை நீங்களே எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க, அந்த பையரை கூட நீங்களே வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ணி நீங்களே புடிச்சுக்கோங்க, எங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டெஸ்டிமோனியல் மட்டும் இந்த மாதிரி நான் டாக்டர் அதை ஸ்பெசிஃபிக் பண்ணி எங்க இருந்து வரீங்க என்னன்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் டெஸ்டிமோனியல் மட்டும் கொடுங்க அப்படின்றாங்க.
ம். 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 எவ்வளவு பெரிய போங்காட்டம் பாருங்களேன்.
அதான் சார். அதான் எப்படிலாம் இது பண்றாங்கன்னு பாருங்க சார்.
பாத்துக்கங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கும் போது டக்குன்னு?
சார் டக்குன்னு எனக்கு நீங்க சொன்னதான் சார் ஞாபகம் வந்துச்சு. வெளியில எப்படிலாம் ஏமாத்துறாங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்களே சார் ஒரு வார்த்தை.
ம்.
என்னென்னமோ சொல்லி நான் எப்படி சார் நிறைய விஷயம் யோசிச்சிருப்போம் சார். சரி இப்படிலாம் சொல்லி ஏமாத்துறாங்க அப்பல, ஆனா இந்த மாதிரி கூட ஏமாத்துறாங்கன்றது எனக்கு சரியான சர்ப்ரைஸ். எனக்கு அப்படியே சிலிர்த்துருச்சு மேல இருந்து கீழே வரைக்கும்.
ம். நான் ஆக்சுவலா சவுத்ல நிறைய நடக்கும் சார், தெரியும் எனக்கு.
அதான் சார்.
ஸ்டூடெண்ட் சொல்லுவாங்க, அவங்க இதெல்லாம் கடந்து வந்திருக்காங்க. ஆனா நார்த் இந்தியன் தைரியமா போல்டா ஒரு சவுத் இந்தியன் பார்த்து சவுத் வந்து என்கொயரி வருது, அவங்கள கேப்சர் பண்றதுக்காக பேசுறான்னா எவ்வளவு பெரிய இது இருக்கும் பாருங்க தைரியம்.
ஆமா சார். ஆ அதான். அதான் சார். அதுவும் அவங்க வந்து இத்தனைக்கும் என்னன்னா அந்த தேர்ட்டி டேஸ் எக்ஸ்போர்ட் கிளாஸ் நடத்துவாங்க சார்.
ம்.
அதுக்காண்டி எங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா சவுத்ல இருந்து என்கொயரி வருது, நீங்க இந்த மாதிரி பேசி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
பாவத்தை எத்தனை மக்கள் பாவம் இந்த மாதிரி போய் பேசியிருக்காங்களோ, எத்தனை பேர் இது வரைக்கும் ஏமாந்துருக்காங்களோ.
அதான் சார். இல்ல சார் என்னன்ட்டு இத்தனைக்கும் அவர் வந்து பா- முக்காவாசி தான் இங்கிலீஷ் பேசுறாரு, மீதி ஹிந்தி தான் பேசினாரு அன்னைக்கு ஃப்ரீ கிளாஸ்லயே.
ம். ம்.
இதுல நம்ம நான் போய் சொல்லி அதை பார்த்து ஒரு நாலஞ்சு பேர் போய் அப்புறம் ஏமாந்த மாதிரி ஆயிரும்.
இது கொடுமையா பாருங்களேன்.
அப்புறம் அந்த பாவம் எனக்கு தான்.
நீங்க ஃபுல் செஷன் அட்டன் பண்ணல, அவங்க ஃப்ரீ செஷன் அட்டன் பண்ணக்கே உங்களுக்கு கால் வந்திருக்கு. ஆ?
ஆமா சார். அதனால அந்த நான் அந்த ப்ரொஃபஷன்ல தெரியாதனமோ டாக்டர்னு போட்டதான் சார் பெரிய தப்பா யோசிக்கிறேன் இப்ப.
ம். நல்லது சார், அது போட்டனால ஒரு அவேர்னஸ் கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
அவங்க அதை அதை குறிப்பிட்டு டார்கெட் பண்ணி. ஆமா சார். அது அது ஒரு வகையில அது நல்லதா போச்சு சார். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்றது தெரிஞ்சிருக்கு.
ம். பாத்துக்கங்க, இந்த அளவுக்கு இருக்கானுங்க பாத்துக்கங்க.
ஆமா சார். எனக்கு சரியான ஷாக்கு.
இதுதான் நெகட்டிவ் காம்படிஷன். ஆனா நெகட்டிவ் காம்படிஷன் நெகட்டிவ் காம்படிஷன் பேசுவோம் ஒரு பக்கம். ஆனா எவ்வளவு பேர் மக்கள் வாழ்க்கை தொலைச்சிட்டு உட்காந்துருப்பாங்க பாவம் இதை நம்பி.
ஆமா சார். அந்த
நன்றி சார், ரொம்ப நன்றி. போல இந்த மனசுக்கே முதல்ல நன்றி சொல்றேன் நான். ஏன்னா இந்த மனசு எல்லாருக்கும் முடியாது, ஈஸியா வராது இவ்வளவு தூரம் சொல்லணும்னு. அதுக்கே உங்களுக்கு ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப்.
இல்ல இப்ப இது வந்துட்டு அட் டைம் வந்துட்டு நம்ம நம்ம எக்ஸ்போர்ட் சைடுக்கும் ரொம்ப ஒரு கேவலமான பேரா போயிரும், என்னோட ப்ரொஃபஷனுக்கும் கேவலமான பேரா போயிரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா நீங்க முப்பது நாள் கோர்ஸ் அட்டன் பண்ணீங்கன்னா கூட அது வேற அவங்க கோர்ஸ.
ரெண்டு சைடும் நான் கஷ்டப்படுறேன்.
ஆ அதான் சார்.
இப்ப நீங்க அட்டனும் பண்ணாம வெறும் ஃப்ரீ செஷனுக்கே அவன் கூட்டு இந்த அளவுக்கு நெகோசியேட் பண்றான்னா, நாளைக்கு அட்டன் பண்ணி தான் என்னென்ன விஷயத்தெல்லாம் பேச வச்சிருப்பான். கையில அவார்டு கொடுத்து விட்டுருப்பாங்க உங்க கையில.
ஆமா கண்டிப்பா சார். அவங்களே டிக்கெட்ட போட்டு, ஃப்ளைட்ட போட்டு வாங்க வந்து இந்த அவார்டு மட்டும் வாங்கிட்டு ஒரு நாலு வார்த்தை பேசுங்கன்னு சொன்னாலும் சொல்லியிருப்பாங்க சார்.
ம். இப்படிதான் சார் நடக்குது இன்னைக்கு அவார்டெல்லாம் இப்படிதான் சார் கொடுக்குறானுங்க.
அதனால சரி.
ஏமாத்து பேர் வழி.
ஐயய்யோ சார்.
ஃபுல்லா
சரியான ஷாக் சார். என்னால இன்னும் ஜீரணிக்கவே முடியல சார் இப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னு.
ம். பாத்துக்கங்க பாத்துங்க.
அதான் சார்.
இந்த அவேர்னஸ்லாம் நீங்க மக்கள் கொண்டு போய் சேருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அட்லீஸ்ட் போய் சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்கன்னு.
ஆ. கண்டிப்பா சார். நான் முழு
ஏன்னா நம்ம நைட் உட்காந்து முழிச்சு நீங்க படிக்கிறவங்களுக்கு அந்த வழி தெரியும். எவ்வளவு தூரத்துக்கு உட்காந்துருக்கோம், மெனக்கடுறோம், எவ்வளவு நாள் ஓடுது, எவ்வளவு கண்டென்ட் இருக்கு, எவ்வளவு விஷயம் டாபிக் இருக்கு.
ஆமா.
சும்மா ஒருத்தரை போய் எக்ஸ்போர்ட் ஈஸியா பண்ணலான்னு ஒருத்தரை வர வச்சு மண்டல மிளகா அரிச்சு பாவத்தை.
ஆமா சார்.
பாப்போம். நீங்க சொல்ற பார்த்தா ரொம்ப வெறி வருது. இன்னும் நிறைய அவேர்னஸ் போய் சேரணும், மக்களுக்கும் நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா சார். இந்த ப்ரொஃபஷன் ரிலேட்டடா இப்ப டார்கெட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க சார்.
பாப்போம்.
இந்த இந்த ப்ரொஃபஷன் கூட பண்றாங்க.
ம்.
நீங்களும் பண்ணலான்ற மாரி.
அப்படிதானே சார் இப்ப இந்த ஸ்கூல் பையன் பண்றேன், காலேஜ் பையன் பண்றான், இந்த படிச்ச பெண்கள், இந்த வேலைக்கு போற பெண்கள் பண்றாங்கன்னு இப்ப எல்லாத்தையும் அப்படிதான் சார். ஆ மக்களோட வீக்னஸ் தெரிஞ்சுக்கிறான் சார்.
ஆமா சார். அத வச்சு டார்கெட் பண்றாங்க சார்.
ஆமா, தெரிஞ்சுக்கிட்டு ஓ இவங்க பண்றாங்களா, இவங்கெல்லாம் பண்றாங்களா, அந்த இவங்க பண்றாங்களா, இவங்கெல்லாம் பண்றாங்களா, அந்த வார்த்தையை வச்சே மக்களை ஃபுல்லா இருக்கிறானுங்க.
ஆமா சார். நெறைய நடக்குது.
பாப்போம் சார், ஏதாவது அவேர்னஸ் திருப்பி கிரியேட் பண்ணுவோம் கண்டிப்பா.
ஓகே.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், இந்த மனசுக்கு ரொம்ப நன்றி. Hats off sir.
ஆமா sir.
Thank you, thank you so much sir.
இல்ல சார். உங்களுக்கு தான் சார் நான் thanks சொல்லணும். நான் உங்களோட அவேர்னஸ் அட்டெண்ட் பண்ணலைன்னா நான் பாட்டுக்கு என்ன இப்படிலாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் சரி அந்த இது பேசியிருக்க மாட்டேன். அட்லீஸ்ட் உங்க கிளாஸ்ல எனக்கு சீட்டு கொடுங்கனாவது கேட்டிருப்பேன் சார். உங்க கிளாஸ்ல அவேர்னஸ் இல்லாம இருந்தா.
ம். ம், ம்.
உங்களுக்கு அவேர்னஸ் இருந்து இத்தனை பேர் ஏமாறாங்கன்னு தெரிஞ்ச உடனே தான் நான் அடுத்த செகண்டே நோ எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீ இதை பத்தி பேசுனா நீ டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லி கட் பண்ணிட்டேன்.
ம், ம். பாப்போம் சார், கண்டிப்பா கிரியேட் பண்ணுவோம், அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி.
Okay sir.
நீங்க இன்னைக்கு நைட்டும் ஒரு செஷன் இங்க ம- நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிருங்க இதை.
Sir.
சரிங்களா?
ஆ க- கண்டிப்பா சார், கண்டிப்பா.
Right sir, right sir, right sir. ரொம்ப ரொம்ப நன்றி sir.
ம்.
Thank you, thank you so much sir. ம், ம்.
Sir thank you.